அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் ஒன்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு கொடுத்துள்ளது. அதைத் தொடர்ந்து இன்னும் பல பல விதமான தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு தகவல் என்னது பார்த்தீங்க அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழ்நாடு அரசு அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அந்த பரிசு தொகுப்பை வாங்கும் முறை எப்படி என்று அரசே தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது எப்படி என்பதை உங்களுக்கு மிக மிக சிறப்பான முறையில் நாங்கள் கூறுகிறோம். டோக்கன் முறையில்தான் இந்த பொருட்கள் வழங்கப்படும் என்று பல நாட்களுக்கு முன்பே அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் வெளியிட்டனர். பொங்கல் பரிசு என்னென்ன அடக்குமுறையில் வந்துள்ளது என்று அதையும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்திடலாம். இது எல்லாத்தையும் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரசு அறிவிக்கக்கூடிய முக்கியமாக இலவசமாக எந்த ஒரு அறிவிப்பு வெளியிட்டாலும் அதை கையில் எடுத்து உங்களுக்கு புரியும்படி பாரம்பர மக்களுக்கு எடுத்துரைக்கும்படி கூறும் ஒரு முழுமையான தகவல் என்று பார்த்தால் அது நம்முடைய சேனல். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் நம்முடைய சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு பொங்கல் முன்னிட்டு பலவிதமான அறிவிப்புகள் வெளியிட்டு வருகிறது. ஆன்லைனிலும் நிறைய விதமான அறிவிப்புகள் கொடுக்க தொடங்கியுள்ளார்கள். உங்களை ஒட்டி ஒரு தரப்பினர் 5600 ரூபாய் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அரசு அதை முன்னின்று செய்யுமா, அதை கடந்து போகுமா என்று பார்த்தால் ஒரு யோசனை கட்டாயமாக கடந்து போக வாய்ப்பு இல்லை. போனால் வாய்ப்பில்லை போனா அப்படின்னா அதிமுக ஆட்சியில் மதிப்பிற்கும் மதியாரைக்கும் உரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரம்பரிய ஏழை மக்களுக்கு 2500 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பாக கொடுத்ததாக அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2500 ரூபாய் போதாது, இன்னும் ஒரு 2500 ரூபாய் சேர்த்து 5000 ரூபாயாக கொடுக்க வேண்டும் என்று அப்பொழுது இருந்த அதிமுக அரசிற்கு வலியுறுத்தியுள்ளார். வலியுறுத்தியதோடு அதை கண்டு கொள்ளவில்லை என்று இப்ப இருக்கக்கூடிய நெட்டிசன் கலாய்த்து வருகிறார்கள். அதாவது நெட்டிசன் கூட கலாய்ந்து வருகிறார்கள். அடுத்தவர்கள் ஆட்சியில் இருந்தால் 5000 ரூபாய் கொடு என்று சொல்வார்கள். சொல்வார்கள் தான், ஆட்சியில் இருந்தால் அதை பற்றி பேச தயங்குகிறார்கள். இந்த தகவலை கூறியது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாங்கள் 2500 ரூபாய் கொடுத்தால் கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் இப்பொழுது என்ன கொடுக்க இருக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்கள். பொங்கல் நெருங்கி கொண்டே இருக்கும் சூழ்நிலையில மக்களை வைத்து கபடியாடும் அரசு தேவையில்லை, உடனடியாக பதவி விலகுங்கள் என்று கோஷத்துடன் முன்வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதைத் தொடர்ந்து அமைச்சர்களும் பின் நிற்கிறார்கள். ஆகையால் உடனடியாக அரசு இதை பற்றி முடிவுகள் எடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நாங்கள் கொடுத்த 2500 ரூபாயும் நீங்கள் கொடுக்கணும். 2500 ரூபாய் சொன்ன 2500 ரூபாய் ப்ளஸ் ஒரு 600 ரூபாய் சேர்த்து 5600 ரூபாய் நீங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்கள். எந்த முறையில் மக்களுக்கு இதை கொண்டு சேர்ப்பார்கள் என்று முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நமது சேனலுக்கு புதிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூஸாக இருந்தாலும் சரி, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு சொல்லிட்டு போங்க. பொங்கல் பரிசு தொகுப்பை டோக்கன் மூலமாக கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ரேஷன் கடை மூலமாக அரிசி அட்டைதாரர்களுக்கு உட்பட பல விதமான அட்டைதாரர்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இன்னும் எத்தனை நாட்கள் கழித்து டோக்கன் கொடுக்க போவார்கள்? இன்னும் சில நாட்கள் கழித்து டோக்கன் வழங்கும் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று வலியுறுத்தினார்கள்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் மிகவும் விரைவில் கொடுத்தார்கள். ஆனால் இந்த ஆட்சியில் இன்னும் கொடுக்கவில்லை என்று பல விதமான நெக் டிசைன்கள், அதாவது நெக்சன்களில் கலந்துக்கிட்டு, அதாவது அவங்க கூட குழுவில கலந்துக்கிட்டு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அரசு தரப்பிலிருந்து உங்கள் பரிசு என்று வந்தது பச்சரிசி, வெல்லம், கரும்பு, வேட்டி, சேலை, முந்திரி, திராட்சை இது போன்ற பொருட்கள் அரசு தரப்பிலிருந்து அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சேர்த்து நாங்கள் கொடுப்பதாக சொன்ன 2500 ரூபாய் நீங்கள் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று 2500 ரூபாய் அதனுடன் சேர்த்து 600 ரூபாய், அதாவது 5600 ரூபாய் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார். இது போன்ற அறிவிப்பு, அதாவது அரசு அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயனடைந்த மாதிரி உங்கள் குடும்பத்தினரோ உங்கள் உறவினரோ பயனடையட்டும். உங்களால் முடிந்த வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் செய்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய விதமான வைரல் ஆகலாம். நீங்கள் நமது சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் டோக்கன் வழங்கப்படுறாங்களா இன்னும் வழங்கப்படலையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்துட்டு எங்களுக்கு தெரியும். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன், என்னென்ன தருவாங்க அப்படின்னா ரேஷன் கடையில் வந்துட்டு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் நம்ம மறுபடியும் போய் எடுத்துக்கிட்டு ரேஷன் கடைக்கு போனோம்னா என்னென்ன கொடுப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி, வெல்லம், கரும்பு, வேட்டி, சேலை, முந்திரி, திராட்சை, இது மாதிரி எல்லா விதமான பொருட்களும் தருவாங்க. அப்புறம் பருப்பு, அந்த மாதிரி பொருட்களும் தருவாங்க. நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். அதாவது அரசு தரப்பிலிருந்து எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் வந்துட்டு அந்த டோக்கன் எப்போ கொடுக்குறாங்களோ கவனித்து டோக்கன் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வந்த உடனே டோக்கனை மறுபடியும் கொண்டு போய் கொடுத்து இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கிக்கணும். டோக்கன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில நாட்கள்லேயே கொடுக்கப்படும். நீங்கள் அந்த சில நாட்களில் எப்போ கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக போய் டோக்கன் வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு 5600 ரூபாய் கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எப்பப்போ டோக்கன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சில நாட்களுக்குள்ளே சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த சில நாட்களில் எப்போ அந்த டோக்கன் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த டேட்டில் தான் உங்களை வந்துட்டு ரேஷன் கடைக்கு வர சொல்லுவாங்க. போயிட்டு உங்களுக்கு அந்த சில பொருட்கள்லாம் உங்களுக்கு தருவாங்க, நீங்கள் வாங்கிட்டு வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா 2500 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. இப்போ மறுபடியும் 2500 ரூபாய் சேர்த்திருந்தாங்க. அதோடு இன்னும் ஒரு 600 ரூபாய் சேர்த்திக்கிட்டாங்க. 5600 ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க அரசு தரப்பிலிருந்து. உங்களுக்கு இது போன்ற செய்திகளை, அதாவது இது போன்ற அரசு தரப்பிலிருந்து பல விதமான தகவல்களை தெரிஞ்சிக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நமது சேனலுக்கு புதிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூஸாக இருந்தாலும் சரி, ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.